அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவேஷ். நான் இப்போது பாலை காய்ச்சினால் பொங்குகிறது, தண்ணீரை காய்ச்சினால் பொங்குவதில்லையே ஏன் என்ற அறிவியல் கேள்விக்கு பதில் கூற வந்துள்ளேன். பாலில் தண்ணீர், புரோட்டீன், சர்க்கரை மற்றும் கொழுப்பு போன்ற பொருட்கள் கலந்திருக்கின்றன. தண்ணீரை விட கொழுப்பு லேசானது. அதனால் பாலை காய்ச்சும் பொழுது கொழுப்பு படலமாக தண்ணீரில் மிதக்கிறது. நீராவி குமிழ்களாக இந்த படலத்திற்கு அருகில் சிக்கிக் கொள்கிறது. சூடும் அதிகமாகும் போது இந்த குமிழ்களின் எண்ணிக்கையும் கூடுகிறது. குமிழ்கள் விரிவடைந்து கொழுப்பு படலத்தை மேலே தூக்குகிறது. தண்ணீரை மட்டும் காய்ச்சும் பொழுது கொழுப்பு இல்லாத காரணத்தால் நீராவி குமிழ்கள் உறைந்து உறைந்து போகின்றன. எனவே தண்ணீர் பொங்குவதில்லை. நன்றி, வணக்கம்.